பார்வை கற்பூர தீபமா ஸ்ரீவல்லி வாசம் கஸ்தூரி வாசமா. இந்தி பாட்டா? அட சண்டாள பாவியா, இந்திய திணிக்கிறதுல தான் இருக்கிறிய.
ஐயா, உங்க ஆத்தாவை பேசவே விட மாட்டியா?
ஓ, எங்க இருக்கு ஆத்தா?
அந்த ஆத்தாலாம்
ஆத்தெல்லாம் இழுத்துக்க பறிச்சுக்கிட்டு இருக்கு.
ஐயையோ நிக்க போகுதோ?
அடி வா வரஜ பூவராஜ,
ஐயையோ ஆத்தாடி, என்ன அப்படி சொல்ற?
நான் என்னத்த சொல்லுவேன்,
இந்த பாட்டு எதுக்கு பாடுவாங்க?
வாயில ஒத்த பல்ல கூட காணாமே
ஐயய்ய, என்னப்பா அது?
ஐயா பொக்கையா போய் கிடக்கு. ஆத்தா என்ன வளர்த்த ஆத்தா நல்லா இருக்கியா? இங்க வாரு ஒன்னாத்தான்.
என்ன?